Hello friends, welcome back to BuyahSell YouTube channel. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடு எங்கே இருக்குன்னா, மதுரையில் கடச்சனந்தல்ன்ற ஏரியாவில் தான் இருக்குது. அந்த வீட்டோட ஃப்ரண்டேஜை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீட்டோட ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா 24.5 அடி, நீளம் பார்த்திங்கன்னா 49 அடி. மொத்த லேண்ட் ஏரியா பார்த்திங்கன்னா 2.75 சென்ட். பில்டப் ஏரியா பார்த்திங்கன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK வீடு பண்ணியிருக்காங்க. அந்த வீடை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது, கிழக்கு பார்த்த வாசலில் இருக்குது. இது ஒரு 2 BHK வீடு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்குள்ளே போகலாம். வீட்டு என்ட்ரன்ஸ்லேயே ஒரு சின்ன போர்ட்டிகோ ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த போர்ட்டிகோ சைஸ் பார்த்திங்கன்னா 10க்கு 13ன்ற மணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோருக்குமே சேஃப்டி கேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் பார்த்திங்கன்னா நல்லா வெல் பாலிஷ் டீக் வுட்டில் பண்ணியிருக்காங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வந்து லிவிங் ஏரியா. இந்த ஹால் சைஸ் பார்த்திங்கன்னா 15க்கு 14ன்ற மணி கொடுத்துருக்காங்க. மேலே false ceiling work with lighting work கூட சூப்பராக பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட்டு ஹாலில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அப்படியே பூஜை ரூமுக்கு ஒரு கபோர்ட் மணிக்கு அடிச்சிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு 2 BHK வீடு. இந்த வீட்டில் 2 பெட்ரூமும் ஒரு ஹாலு ஒரு கிச்சன் இருக்குது. 2 பெட்ரூமுமே அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து கிச்சன் ஏரியா. இந்த கிச்சன் சைஸ் பார்த்திங்கன்னா 10க்கு 9ன்ற மணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு மாடுலர் கிச்சன் தான். ஃபுல்லாக டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலேயும் ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த வியூ தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டோட ப்ரைஸையும் சொல்லிடுறேன். 55 லட்ச ரூபா வரும். மதுரையில் கடச்சனந்தல்ல இருக்குது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வந்து மாஸ்டர் பெட்ரூமு. இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்திங்கன்னா 15க்கு 10ன்ற மணி கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் வேறு இது பண்ணியிருக்காங்க. இதில் அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து இன்னொரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்திங்கன்னா 10.5க்கு 10ன்ற மணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து இந்தியன் டைப்பில் டாய்லெட் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டோட ப்ரைஸையும் சொல்லிடுறேன். இந்த வீட்டோட ப்ரைஸ் 55 லட்ச ரூபா. இந்த வீட்டுக்கு நம்ம ஹவுசிங் லோனுமே பண்ணி தந்துடலாம். இந்த வீட்டை பற்றி நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்பிளேல தெரியிற நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.